வணக்கம். என் பெயர் மா. வர்ஷினி. நான் மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டையில் உள்ள ந. ம. ச. விஜயலட்சுமி சஞ்சீவிமலையான் கல்வியகத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். அதிகாரம் நூறு. என்பதத்தால் எய்தல் எளிதென்று யார்மாட்டு பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆற்ற குறிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்றும் வழக்கு. உறுப்போத்தல் மக்களோப்பு ஆற்ற வெறுக்கத்து பண்பொழுத்தல் ஒப்புதம் ஒப்பு. நாயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பாராட்டு உலகு. நகையுள்ளம் என்ன திகழ்ச்சி பகையுள்ளம் பண்புள பாடாரிவர் மாட்டு. பண்புடையார் பன்னுண்டு உலகம் அதுஅன்றே பண்பு மாய்வது மன். அறப்போலும் கூர்மை யென்னும் மறப்போவர் மக்களைப் பண்பு இல்லா தவர். நட்பற்றவர் ஆகி நயமில்லாச் செய்பவர்க்குப் பண்பற்றவர் ஆதல் கடை. நகவில்லார் ஆள்வர்க்கு மயிறு ஞாலம் பகலுப்பாற்ற பட்டறிந்து இருட்டு. பண்பில்லார் பெற்ற பெருஞ் செல்வம் நண்பால் கலந்தீமை யாதிரிந்து குற்றம். நன்றி.